ஹலோ, ஹாய் சில்ட்ரன். இன்னைக்கு பார்க்க போகிற ரெண்டு தமிழ் பாட்டு கூண்டு கிளி மற்றும் குருவி வந்து பறந்ததாம். இந்த ரெண்டு பாட்டையும் இன்னைக்கு நம்ம படிக்கலாம், பாடலாம். வாங்க, என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க குட்டீஸ். பாட்டுக்குள்ள போலாம். கூண்டு கிளி. இஷ்டம் போல எட்டு திசையும் ஓடுது பார் அணிலும் தான். தின்ன உணவு நாம் கொடுத்தால் வாங்குவதே அழகுதான். குரங்கு ஒன்று மரத்தில் ஏறி ஊஞ்சல் ஆடி காட்டுது. அருகில் செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் அச்சம்தானே ஊட்டுது. கூண்டு கிளி. இஷ்டம் போல எட்டு திசையும் ஓடுது பார் அணிலும் தான். தின்ன உணவு நாம் கொடுத்தால் வாங்குவதே அழகுதான். குரங்கு ஒன்று மரத்தில் ஏறி ஊஞ்சல் ஆடி காட்டுது. அருகில் செல்லும் பிள்ளையெல்லாம் அச்சம்தானே ஊட்டுது. மற்றொரு பாட்டு குருவி பறந்து வந்ததாம். என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க குழந்தைகளா. குருவி பறந்து வந்ததாம், குழந்தை அருகில் நின்றதாம், பாவம் அதற்கு பசித்ததாம், பாப்பா நெல்லை கொடுத்ததாம், குருவி அந்த நெல்லையே கொத்தி கொத்தி தின்றதாம், பசியும் நீங்கி பறந்ததே, பாப்பா இன்பம் கொண்டதே. குருவி பறந்து வந்ததாம், குழந்தை அருகில் நின்றதாம், பாவம் அதற்கு பசித்ததாம், பாப்பா நெல்லை கொடுத்ததாம், குருவி அந்த நெல்லையே கொத்தி கொத்தி தின்றதாம், பசியும் நீங்கி பறந்ததே, பாப்பா இன்பம் கொண்டதே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.